அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக போன ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து வாசிப்பு இயக்கத்தின் மூலம் புக்கு வந்து ஓடு நட பற என்ற விதத்தில் வந்து புத்தகங்கள் வந்து வழங்கியிருப்பாங்க. 1 to 8 வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். ஒருவேளை நீங்கள் இந்த ஆண்டு வந்து போன ஆண்டு வந்து அப்டேட் செய்யலை அப்படின்னா உங்களுடைய ஸ்டாக் லிஸ்ட்டில் எழுதி வச்சிருப்பீங்க. அதோடைய டீட்டெயில்ஸை பார்த்து உங்களுக்கு எத்தனை புத்தகங்கள் பெறப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அதே போல் 2024-25க்கான வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக வட்டார வள மையத்தின் மூலமாக புத்தகங்கள் வழங்குவாங்க. அதோடையும் நம்ம அதோட எத்தனை புத்தகங்கள் நம்ம பெற்றிருக்கோம், அந்த புத்தகத்தோட தலைப்புக்கேற்ப நம்ம வந்து பதிவிடணும். அதை எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு உங்களுடைய tnsed app வந்து அப்டேட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உங்களோட tnsed app வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் இண்டிவிஜுவல் லாகின் இருந்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பர், யூசர் நம்பர் போட்டு அதற்கான பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆயிரும். லாகின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைப்ரரின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிவிட்டு Vaasippu lyakkam Book Listனு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா போன ஆண்டு நான் பதிவு பண்ணிட்டேன். அதனால் வந்து எனக்கு புத்தகங்களோட எண்ணிக்கை எத்தனை இருக்குதோ அதெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த ஆண்டு எனக்கு புத்தகங்கள் வட்டார வள மையத்தின் மூலமாக கொடுக்க போகிறாங்க. ஓடு நட பறன்ற இதில் மீண்டும் புத்தகங்கள் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த புத்தகங்களை நம்ம வந்து எடிட்டுன்னு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த புத்தகங்கள் வந்து எத்தனை புத்தகங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். சில புத்தகங்கள் வரல. மீண்டும் இந்த ஆண்டு எனக்கு கொடுக்கும் பொழுது நான் எளிமையான முறையில் வந்து மீண்டும் நான் வந்து புத்தகங்கள் வந்துருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 2 புத்தகங்கள் இந்த பராங்கிறதில் வந்துருந்துச்சு அப்படின்னா 2ன்னு போடுங்க. ஒருவேளை அதில் 5 புக்கு கொடுத்துருந்தாங்கன்னா 5ன்னு போடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். இது மாதிரி வந்து புத்தகங்கள் வந்து நீங்கள் எடிட்டும் பண்ணிக்கலாம். மறுபடியும் புத்தகங்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா புதுசாக நீங்கள் ஆடும் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து அப்டேட் பண்ண வேண்டும். கொடுத்த புத்தகங்கள் வந்து போன ஆண்டும் இந்த ஆண்டு கொடுக்க போகிற புத்தகங்களுக்கு நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.